அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் பரப்புரை என்பது இன்றோடு நிறைவடைந்திருக்கிறது. இந்த நிலையில Tamilnadu முதல்வரும் திமுக தலைவருமான MKStalin அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஒரு திறந்த மடல். அந்த கடிதம் குறித்து தான் இன்றைய தினம் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அந்த கடிதத்தை அவர் எப்படி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களில் ஒருவனான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உரிமையோடு கேட்கிறேன் அப்படின்னு அந்த கடிதம் ஆரம்பிக்குது. அதில் முதல்லையே என்ன கேட்க வரோங்கிறத சொல்லிடுறாரு. நீதியின் பக்கம் நின்று India கூட்டணிக்கு வரலாறு காணாத வெற்றியை தேடித்தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தல்கள்லையும் தேர்தலுக்கு முன்பாக இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு திறந்த மடல் அப்படின்னு ஒன்று அவர் வெளியிட்டு இருந்தார். இந்த நிலையில் இவருடைய இன்றைய மடலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, முதல்ல இந்த தேர்தலை ஒரு இந்திய நாட்டினுடைய இரண்டாவது விடுதலை போர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். பல விஷயங்களை நம்ம இதற்கு முன்பு பேசியிருக்கிறோம். சமூக நீதி, அதே மாதிரி மாநில சுயாட்சி, மொழி உரிமை, தனியார் மய கொள்கைகள் தொடர்பாகவும் பல விஷயங்கள் பிரச்சாரங்கள்லையும் பேசப்பட்டுச்சு. அதே சமயம் நேரடி களத்திலையுமே கூட மக்கள்கிட்ட உரையாடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த தேர்தலை இரண்டாவது விடுதலை போர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. யார் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத காட்டிலும் யார் ஆட்சிக்கு தொடர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறத முடிவெடுப்பதற்கான தேர்தல் இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா 10 ஆண்டு காலமாக பாஜக அரசு என்பது இந்த நாட்டில் செய்த பல நடவடிக்கைகள் என்பது நாட்டை எந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு இட்டு சென்றிருக்கிறது அப்படின்னு இந்த இதில் பட்டியல் போட்டிருக்கிறார். இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் 2014 குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு மாடல் முன்வைக்கப்பட்டது. Modi வளர்ச்சி நாயகன் அப்படின்னு முன்னிறுத்தப்பட்டார். ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு பொய்யா மாறி இருக்கு. குஜராத் மாடல் என்பது போலியானது, வளர்ச்சியினுடைய நாயகன் அப்படிங்கிறதும் பொய்யானது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இன்றைக்கு தேர்தல் பத்திர விவகாரங்கள் மூலமாக Modi ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஊழல் Modi அப்படிங்கிற வார்த்தையை இதில் பயன்படுத்தி இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, அதே மாதிரி சிபிஐ மாதிரியான அமைப்புகள் எப்படி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு இந்த கடிதத்தில் சுட்டி காட்டியிருக்கிறார். தேர்தல் நிதி பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு அந்த தீர்ப்பு வந்தபோது எதையுமே பாஜக தரப்புல இருந்து திட்டவட்டமாக சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் கடந்த 2-3 தினங்களாக பிரதமர் Modi தொடங்கி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தேர்தல் நிதி பத்திரங்கள் சரியானது அப்படிங்கிற வாதத்தை முன்வைத்தாங்க. அது கருப்பு பணத்தை ஒழிச்சிருக்கு. இன்னைக்கு அந்த திட்டத்தை ரத்து செஞ்சனால கருப்பு பணம் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு நிதி வருது, இல்லை வெளிப்படைத்தன்மை இல்லைன்னுலாம் நிறையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை சுட்டி காட்டி வேற எந்த நாட்டிலாவது இப்படி ஒரு இமாலய ஊழல் அரங்கேறி இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டினுடைய பிரதமர் ராஜினாமா செஞ்சிருப்பாரு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார் தன்னுடைய அந்த கடிதத்தில். தன்னுடைய சுயநல அரசியலுக்காக இந்த ஒட்டுமொத்த நாட்டையுமே நாசப்படுத்தி இருக்கிறார் பிரதமர் Modi. கருப்பு பணத்தை மீட்கிறது, ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது, தொழில் வளர்ச்சியை பெருக்குவது அப்படின்னு எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த 10 ஆண்டு காலத்தில் பிரதமர் Modi கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்னு ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். புள்ளி விவர கணக்காகவும் அரசியல் பார்வையாகவுமே அதுதான் களத்தில் எடுபடக்கூடிய வாதமாகவும் இருக்கிறது. இந்த வரலாறு காணாத வேலையில்லா திண்டாட்டம் கோடிக்கணக்கான இளைஞர்களின் கனவுகளை சிதைத்திருக்கிறது. நம்ம பார்த்தோம், உத்தரப்பிரதேசத்தில் வந்து வேலை வாய்ப்புக்காக நேர்காணலுக்காக எத்தனை இளைஞர்கள் ரயில் நிலையத்தில் காத்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்தோம். உலக தொழிலாளர் மையம் அது கொடுத்துருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின்படி வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் கிட்டத்தட்ட 74% பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அது India வில் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதை குறிப்பிட்டதையும் நம்ம பார்த்தோம். அதையெல்லாம் இந்த கடிதத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் சில வார்த்தைகளை மிக காட்டமாக போட்டிருக்கிறார். விஷம் போல் ஏறிய விலைவாசி உயர்வு ஏழை மக்களின் வாழ்க்கையை பாடுபடுத்தி விட்டது. பெட்ரோல் டீசல் சுங்க கட்டண கொள்ளை நடுத்தர மக்களை வதைத்து விட்டது. இரக்கமற்ற GST பண மதிப்பிழப்பு சிறு குறு தொழில்களை சிதைத்து விட்டது. மதச்சார்பின்மையை குழி தோண்டி புதைத்து எப்போதும் மதப்பகையை வளர்க்கும் வெறுப்பு பேச்சின் மூலம் சமுதாயத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறார்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டு காலம் சிறுபான்மை மக்கள் மீதான இந்த தாக்குதல் என்பது வெறும் அவர்கள் வந்து எந்த அளவு வந்து மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை விதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பல செய்திகள் நம்ம பார்த்துருக்குறோம். மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி ஒரு இஸ்லாமியரை அடித்து கொன்றது, அதே மாதிரி ஊருக்குள்ளே இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பொருள் விற்க வந்தாங்கன்னு சொல்லி இஸ்லாமியரை கட்டி வைத்து அடித்தது, பாலியல் வன்புணர்விற்கு உள்ளாக்கப்பட்ட இஸ்லாமிய குழந்தைகள், பெண் குழந்தைகள், பில்கிஸ் பானு கேஸ், அதில் வந்து பாலியல் குற்றவாளிகளுக்கு மாலை போட்டு கூட்டு வந்த ஒரு கேவலமான சம்பவம் என்பது இந்த நாட்டில் நடந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இந்திய திருநாடு சந்திக்காத அளவு மாநில உரிமை பறிப்பு நடவடிக்கைகளை Modi அரசு செஞ்சிருக்குது. ஆளுநரை வைத்து ஒரு இரண்டாம் ஆட்சி நடத்தும் ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்குது. அப்புறம் இன்னொரு பக்கம் வழக்கமாக நடக்கக்கூடிய பதவி பிரமாணங்கள், அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது, ஒரு அரசு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறது, இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தலையிட்டிருக்கு பிரதமர் Modi அரசு. ஒருபடி மொய் எப்பவுமே இல்லாத அளவுக்கு மாநில முதல்வர்களை கைது செய்தது இந்த காலத்தில் தான் நடந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதையெல்லாமும் இந்த கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அதான் நான் முதலே சொன்ன மாதிரி அன்றாட இயல்பான நிர்வாக நடைமுறைகளுக்கு கூட நம்ம உச்சநீதிமன்றத்தை நோக்கி ஓட வேண்டியதாக இருக்குது. இப்படி ஒரு ஆட்சியை, கொடுங்கோல் ஆட்சியை Modi கொடுத்துக்கிட்டு இருக்காரு, கொடுங்கோல் ஆட்சி அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் India மாதிரியான ஒரு மகத்தான நாட்டினுடைய ஜனநாயகத்தின் பிரதமராக இருக்கக்கூடியவர் தனது கடமையில் தோற்றுவிட்டார் பிரதமர் Modi அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவரை அப்புறப்படுத்தணும். அவர் அப்புறப்படுத்துவது தான் இந்த நாட்டிற்கான விடுதலை. அவர் திரும்பவும் ஆட்சிக்கு வந்து அந்த நாடு தாங்காது, நாடாளுமன்ற ஜனநாயக தேர்தல் முறையே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை குறிப்பிட்டிருக்கிறார். இது இல்லாமல் மாநிலங்கள் அவங்க திரும்ப ஒரு வேளை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மாநிலங்களுடைய எல்லை கோடுகளை மாற்றுவது தொடங்கி ஒற்றையாட்சி நாடாக இந்த நாட்டை மாற்றிடுவாங்க. ஒரு சர்வாதிகார ஆட்சியாக இந்த நாடு மாற்றப்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த India வை தற்போது பாதுகாப்பதற்கு Modi அகற்றப்பட வேண்டிய முக்கியமான கடமை நம் முன் இருக்கிறது அப்படின்னு அவர் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரு. தேர்தல் பிரச்சாரங்களில் நம்ம பார்த்தோம். இந்த முறை கிட்டத்தட்ட Tamilnadu டிற்கு பிரச்சார காலம் என்பது சின்ன காலம், ரொம்ப கம்மியான குறுகிய காலம் தான் இருந்தது. ஒரு 29 நாட்கள் என்னமோ தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சாரங்களில் ஏதாவது இன்னும் ஆரோக்கியமாக ஏதாவது நடந்திருக்குமான்னு பார்த்தா நடக்கலை. ஏன்னா இந்த India கூட்டணி தரப்பிலிருந்து முதல்வர் ஆகட்டும், அது கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும் ஒரு கேள்வியை முன்வைத்தால் எதிர்த்தரப்பிலிருந்து எந்த பதிலுமே வராமல் இருந்தது. அதையும் இவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சிறப்பு திட்டங்களை ஏதாவது சொல்லுங்கள், Tamilnadu க்கு கொடுத்த சிறப்பு திட்டத்தை சொல்லுங்கன்னு நாங்கள் பிரதமர் Modi கிட்ட கேட்குறோம். ஆனால் அவர் எதையுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார். இன்னொரு பக்கம் பேரிடருக்கு கொடுக்க வேண்டிய நிதிகளை ஒரு பைசா கூட கொடுக்காம அவர் ஏமாற்றிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதான் நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அது கள்ளக்கூட்டணின்னு ஏற்கனவே தேர்தல் பரப்புரைகளில் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வந்து அதையும் பாஜக போட்டு தந்த திட்டப்படி கள்ளக்கூட்டணி அமைத்து செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு இந்த தேர்தல் காலத்தில் நம்ம பார்க்கும்போதுமே கூட எந்த இடத்துலையுமே வந்து பிரதமர் Modi யை அவர் கடுமையாக தாக்கி பேசலை. இன்னும் சொல்ல போனால் தாக்கியே பேசலை. annamalai விமர்சனம் செய்கிறார், அதோடு நிறுத்தி கொள்கிறார். நாளைக்கு நமக்கு இது ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு பாஜக தலைவராக annamalai தொடரவில்லை அப்படின்னா அப்போ வந்து பாஜக கூட எடப்பாடி பழனிசாமி போய் கூட்டணி வச்சுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நமக்கு எழுது. ஏன்னா அந்தளவு தேர்தல் பிரச்சாரத்தில், அதுவும் ஒன்றியத்தில் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டிய யார் வரணும் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலில் யாரை முன்னிறுத்துகிறோம், யாருக்காக பிரச்சாரம் பண்ணுறோம், யாரை எதிர்க்கிறோம்னு எதையுமே சொல்லாமல் சட்டப்பேரவை தேர்தல் நடப்பதை போல இங்கு திமுக மீதான கடுமையான விமர்சனங்களை EPS அவர்கள் வச்சுட்டு இருந்தார். இறுதி வரை பிரதமர் Modi யை விமர்சனம் செய்யலை. அது இன்னுமே கூட ஒரு வித சந்தேகத்தை, இன்னும் சொல்லப்போனால் தீர்க்கமான ஒரு முடிவை நோக்கி நமக்கு தள்ளுகிறது. தேர்தலுக்கு பிறகு கூட அவர்கள் கைகோர்த்து விடுவார்கள் அப்படிங்கிற அச்சத்தையும் ஒரு எச்சரிக்கையையும் முதல்வர் MKStalin அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். இது இல்லாமல் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோள் அது என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து கருத்து கணிப்புகளை நம்பாதீங்க. வாக்குப்பதிவு ஆரம்பித்து இறுதி வாக்குப்பதிவு செய்யப்பட்டு அந்த மிஷின் பூத் சென்டர் கட்டுப்பாட்டு மையங்களுக்கு கொண்டு போய் அதற்கப்புறம் வாக்கு எண்ணிக்கை முடிந்து வெற்றி அறிவிக்கும் வரை நீங்கள் வந்து ரொம்ப கடுமையாக உழைக்கணும், கண் துஞ்சாமல் கண்காணிக்கணும், நம்ம வந்து அசால்ட்டாக ரொம்ப அலட்சிய போக்கோடு இருந்துடக்கூடாது அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு.
2 முறை இருண்ட காலத்தை காட்டிய பாஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். India கூட்டணியின் வெற்றியில்தான் இந்த நாட்டினுடைய சிறப்பான எதிர்காலமும் Tamilnadu டின் முன்னேற்றமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இறுதியாக ஜனநாயகத்தை காக்கும் போர்க்களத்தில் நீதியின் பக்கம் நின்று India கூட்டணி வேட்பாளர்களுக்கு வரலாறு காணாத வெற்றியை Tamilnadu மக்கள் தேடித்தர வேண்டும் என்று உரிமையோடு கேட்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அவருடைய கிட்டத்தட்ட நம்ம இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது தேர்தல் பரப்புரைகள் முடிஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் தான் இருக்குது. அதற்கப்புறம் வாக்குப்பதிவு என்பது இருக்கும். இந்த 10 ஆண்டு காலம் பாஜக ஆட்சி என்னென்னலாம் செஞ்சுருக்கு அப்படின்னு நம் ஒரு முறை வாக்குப்பதிவு செய்யக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய மையங்களுக்கு முன்பு இருந்து யோசித்து பார்த்தோம்னா நம்ம அடுத்த தலைமுறை எந்த ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பது ஒருபோதும் இருக்காது அப்படிங்கிறத ரொம்ப திட்டவட்டமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இது சட்டப்பேரவை தேர்தலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலோ கிடையாது. ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக நம்ம முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். இது நாடாளுமன்ற தேர்தல். மத்தியில் நம்மை அடுத்த தலைமுறையை எப்படி கொண்டு போக போகிறது, அவருடைய நலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய கொள்கைகளை வரையறுக்கக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல். இதில் பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் என்பது எந்தளவு ஒன்று சேருகிறதோ அதுதான் பாஜகவை வீழ்த்தும் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. மிக வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா இந்த தேர்தலில் பாஜக அகற்றப்பட்டாக வேண்டும். அகற்றினால் மட்டும்தான் Tamilnadu ஆகட்டும் India வாகட்டும் இன்னும் இங்கு வாழக்கூடிய சிறுபான்மையின மக்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோருக்குமான விடிவாக இந்த தேர்தல் இருக்க போகிறது, முடிவுகள் இருக்க போகிறது. பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது என்பது மிக முக்கியமான கடமை. திரும்பவும் திரும்பவும் சொல்ல வேண்டியது காரணம் இதுதான். ஏன்னா இந்த தேர்தலை நாம் ஒருவேளை கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த நாடு நாம் இதுவரை பார்த்திராத ஒரு முகத்திற்கு, பார்த்திராத ஒரு பாதைக்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு மாறிவிடும். அதனால் இதில் மிக உர்ஜிதமாக, மிக திடமாக நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலம் என்பது இது இருக்கிறது. வாக்காளர்கள் தங்களுடைய வாக்களிக்கும் கடமையை கட்டாயம் தவிர்க்காமல் அதை மேற்கொள்ளுங்கள். நாளைய தினம் நம்முடைய தினமாக இருக்க வேண்டும் அப்படின்னா இன்றைக்கு நாம் அந்த கடமையை செய்தாக வேண்டும். வாக்குப்பதிவின் போது தவறாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் போய் வாக்களிங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறோம். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி. ஓகே.